அந்த படம் வெற்றி பெறும், இந்த கண்டிப்பாக வெற்றி பெறும். இந்த ஆசீர்வாதம் உண்டு. நான் இது ஆறாவது பார்க்கேன். நானும் எங்கள் ஊர் ஆளை கூட்டு பார்க்கேன்.
கோயில் கூட
சிங்கம் சிங்கம்.
சூப்பர்.
மம்பட்டி நுனி பல பலன்னு மினுங்குது மினுங்குது ஓஞ்சிரிப்பு. மண்சட்டி குடம் உடஞ்சதுன்னு செதறுது செதறுது ஏன் பொழப்பு.
நாம் பாறையிரம் இல்லடி, ஒன்ன போல வேற யாரும் இல்லடி. பொட்டக்காட்டு ஊருக்குள்ள எருக்கம்பூவில் ஏனோ தேனு இல்ல.
மம்பட்டி நுனி பல பலன்னு மினுங்குது மினுங்குது ஓஞ்சிரிப்பு. மண்சட்டி குடம் உடஞ்சதுன்னு செதறுது செதறுது ஏன் பொழப்பு. ஆசை பேச்சு பேசிடணும், பனவெல்லம் போல தின்னிடணும், விதைச்சோளம் போல உன்னை விதைச்சுக்கிட்ட.
ஏ காளமாட்டு கொம்புலதான் கொத்து பூவ போல பூத்தவனா, மொளப்பாரி போல நெஞ்சில் முளைச்சு.
மனசு என் மனசு.
நீங்கள் நடிச்சிருக்கீங்களாண்ணே?
நான் நடிக்கல.
ஆ.
எங்க அண்ணன் எல்லாரும் இருக்காங்க.
உங்கள் ஊரை திரையில பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நேரில் பார்க்கறதுக்கும் டிவியில் பார்க்கறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
டிவியில் பார்த்தீங்களா?
ஆமா.
சரி சரி சரி, ஓகே. அவங்க நடிக்கும்போது எப்படி இருந்தாங்க? இப்போ ஸ்க்ரீனில் அந்த ஆக்டிங்லாம் பார்க்கும்போது மியூசிக்
அதெல்லாம் வேற மாதிரி இருக்காங்க, இதுல வேற மாதிரி. நேரில் பார்க்கறது நல்லா
அடுத்து உங்கள் ஊர் ஆட்கள்லாம் கூட்டிகிட்டு வருவீங்களா?
அண்ணா வந்திருக்காங்களே நிறைய.
அப்படியா?
வந்திருக்காங்க.
சூப்பர் சூப்பர்.
நல்லா எங்க ஊர் பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்து பார்த்துருக்காங்க.
ஆ.
நம்ம முருகன் கோயில், பத்தடி முருகன் கோயில் நல்லா எடுத்திருக்கு கோயில்ல.
சரி சரி.
நல்லா கோயில்.
நம்ம திருநெல்வேலி சைடு எப்படி காமிச்சிருக்காங்க?
சூப்பராக
கோயில் கூட மாதிரி இருக்கா? அப்படி கோயில் இதில் மேலெல்லாம் எப்படி இருக்கு? கனியாங்குச்சிலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஜாமன் இருக்கு.
அருமையாக இருக்கு படம். நன்றி.
படம். அதனால நானும் அதில் வந்து ஒரு சிறிய ஆக்டர் நமக்கு கொடுத்தாங்க, நல்லா பண்ணினேன். எனக்கு அந்த படத்துலேயே நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால சொல்ல வேணாம், நான் இதோட 10 தடவை பார்த்தாச்சு இந்த படத்தை என் குடும்பத்தோட வந்து. அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி படம் வந்து இது வரைக்கும் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன். வன்முறை வேண்டாம், ஒரு வன்முறையே இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து ஒரு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு படம், எந்த ஒரு மதமும் இருக்கக்கூடாது அங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து எடுத்த நம்ம தங்கபாண்டியன் சார் இருக்காங்களோ அவங்களுக்கு எனது மனமான வாழ்த்துக்கள். என்ன இந்த படம் இன்னும் நிறைய ஓடி மக்களுக்கெல்லாம் நல்ல இதே மாதிரி நல்ல படங்களை அவர் எடுத்து இன்னும் விழிப்புணர்வை, நம்ம தமிழ்நாட்டோட விழிப்புணர்வை அவர் ஏற்படுத்தணும். அதான் என்னுடைய ஆசை. நானும் அது ரெண்டு ஊரில் வந்து பார்த்தேன். எப்படி பார்த்தா
நல்லா இருந்துச்சு. அது சொல்ல வார்த்தையே இல்லை. சூப்பராக இருந்துச்சு.
எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய கோயில் கூட எப்படி நடந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் படம்.
ஆ, என்ன ஒரே இடத்துல முடிச்சிட்டீங்க? கதை எப்படி இருந்துச்சு?
கதை உண்மையாகவே
அதில் வந்து சொல்ல வந்த கருத்து எப்படி இருந்துச்சு? நம்ம கிராமப்புறத்து சாயலில் இருந்துச்சா? நம்ம திருநெல்வேலி மாதிரி இருந்துச்சா?
ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம திருநெல்வேலி மண்ணில் இருந்து ஒரு படம் எடுத்ததுனால ரொம்ப பெருமையாக இருக்குது. மேலும் மேலும் நிறைய படங்கள் எடுக்கணும். இது இஸ்ரவேல் என்னோட ஃப்ரெண்டு நடிச்சிருக்கான்.
சரி, அவரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
அவன் பயங்கரமாக பண்ணியிருக்கான்.
சரி சரி.
நீங்கள் அதில் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நானும் அதில் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வாரமாக ஓடிட்டு இருக்கு. மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, இதில் எல்லாம் நடித்த ஹீரோ ஹீரோயின் எல்லாம் எப்படி நடித்தாங்க?
எல்லாருமே இப்போ ஃபஸ்ட்டு எல்லோரும் புதுமுகம் தான் எல்லோரும். ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. நானே ஃபஸ்ட்டு, இதான் என்னோடய ஃபஸ்ட்டு இது.
அப்படிங்களா?
ஆமாம், நான் எனக்கும் ஒரு கொடுத்துருக்காங்க, நானும் பண்ணியிருக்கேன்.
சரி சரி.
ப்ரோ, ஆன்ஸ்பாட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? 24 டேஸில் இப்படி ஒரு கிராமத்து கதையை பண்ணியிருக்காங்க.
அதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஆச்சரியமாக கொஞ்ச நாள் கேப்லேயே எடுத்துட்டாங்க படம். அதனாலே கோயில் கதைனால படம் சூப்பராக வந்திருக்கு.
நம்ம ஊர் சைடில் இருக்க கோயில் கூட மாதிரியே நடத்திருக்காங்க.
அதே தான் நம்ம ஊர் கடை கதை. இப்போ என்ன சொல்ல, எங்களுக்கும் கோவில் இருக்குது, நாங்களும் கொடை கொடுத்துருக்கோம். அந்த ஃபீல் அப்படியே வருது இந்த படத்தை பார்க்க முடிச்சல.
ப்ரோ, நீங்கள் வேறு எதுவும் படம் நடிச்சிருக்கீங்களா இல்லை?
ஆஹா, இதுதான் ஃபஸ்ட்டு.
ஸோ படம் நடிச்சதுக்கப்புறம் ஆடியன்ஸோட ரியாக்ஷன் எப்படி ப்ரோ இருக்கு?
இதான் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனு. ஆடியன்ஸ் இந்த ரியாக்ஷன் பார்க்க அவங்களோட கோயில் கூட எப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்களோ அதே மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க படத்தை பார்க்க.
ஓகே ப்ரோ, உங்கள் கேரக்டருக்கு வந்து ரெகக்னைசேஷன் கிடச்சிருக்கு அப்படி ப்ரோ?
ஆ, கிடச்சிருக்கு. பார்த்துட்டு மக்கள் சொல்லியிருக்காங்க நல்லா இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
நடிச்சாங்களா? எப்படி நடிச்சிருந்தாங்க?
எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஒரு கோயிலோட பார்த்த மாதிரி இருந்துச்சா?
எங்க ஊர்ல எங்க ஊரு திருநெல்வேலி, எங்க ஊரு எல்லாம் எங்க ஊரு பையங்க நடிச்ச படம் எல்லாம், நம்ம நடிகர் எல்லாம் நம்ம ஊர் இந்த பசங்க எல்லாம் நடிச்ச படம்.
உங்கள் ஊரில் ஒரு கோயில் கடை நடந்த மாதிரி எடுத்திருக்காங்களா?
கோயில் படம் நல்லா நல்லா சூப்பரா இருக்கு.
சரி சரி.
மலை கோயில்லாம் காட்டிருக்காங்க தெய்வமே.
வீடியோ
நான் எடுக்கிறேன். ஆ சொல்லுங்கண்ணே.
கிட்ட தள்ளி நின்ட்டா அப்பதான் தெரியும்.
மாடன் கொடை விழா தென் மாவட்ட மக்களுடைய வழிபாட்டையும் இந்த மண்ணின் கலாச்சாரத்தையும் அழகாக ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் எதுவுமே இல்லாமல் ஒரு தத்ரூபமாக என்ன நடப்போ அதை அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான படங்கள் இன்னும் வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு வெற்றி விழா காணணும். ஏன்னா இது வந்து இந்த மண்ணோட பாரம்பரியத்தை மட்டும் இல்லை, மக்களுடைய ஆன்மீகத்தையும் அழகாக தெளிவாக எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படம் வெற்றி விழா காணணும்னு வாழ்த்து.
சரி, இதில் ஹீரோ ஹீரோயின்லாம் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காங்க?
நல்ல ஒரு தத்ரூபமாக, ஒரு எந்த விதமான கூடுதல் ஒரு ஆர்ப்பாட்டம் இந்த எக்ஸ்ட்ரா இது இல்லாமல் தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக வாழ்ந்திருக்காங்க.
சரி, கடைசி அந்த கொடை விழா எப்படிலாம் இருந்துச்சு?
அந்த கொடை விழா சீனில் வந்து கடவுள்கிட்ட வந்து அந்த மன்னிப்பு கேட்டு, அந்த எதிரியோட மனைவி வந்து மன்னிப்பு கேட்குறதுனால இந்த மண்ணும் சரி இந்த மக்களும் சரி, இந்த மண்ணும் மக்களையும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடவுளும் ஒரு மன்னிப்பு வழங்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையான கடவுளுங்கிறத வெளிப்படுத்திருக்காங்க. அது மிகப்பெரிய
டேரக்டர் எப்படி படம் இவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க? நம்ம ஊர் சைடை எப்படி அழகாக காமிச்சிருக்காங்க?
மக்களுடைய வாழ்வியலை இந்த அளவுக்கு அருமையாக ஒரு தெளிவாக எடுத்து காட்டணுங்கிறத டைரக்டரை பாராட்டி ஆகணும். தங்கபாண்டியன் வந்து இன்னும் பல படங்களை இயக்கணும். அதில் நம்ம மக்களுடைய தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வியலை இன்னும் அழகாக எடுத்துகிட்டு போகணும்.
தூங்காம கிடக்கு உன் நினப்புல மழையில மண் சுவர் போல கரையுது என் உசுரு.
அடியே அழகே சிறு துன்ப பூமொழியே, பல மரத்துல நுனியில துளி கட்டி ஆடுற பொல்லாத கண்ணால தள்ளாடி போனேன்.
மம்பட்டி நுனி பல பலன்னு மினுங்குது மினுங்குது உன் சிரிப்பு. மண் சட்டி குடம் உடஞ்சதுன்னு சிதறுது சிதறுது என் பொழப்பு.
மேம், ஒரு கிராமத்து சப்ஜெக்ட்டு, ஒரு திருநெல்வேலியை பேஸ் பண்ண கதை. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்கும்போது எப்படி இருந்துச்சு? நீங்கள் நடிக்கும் போது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி மேம் இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு கேட்கும்போது வழக்கம் போல் எல்லாரோட கிராமத்து சப்ஜெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பட் இதில் லைட்டாக மாடசாமி சார் இன்க்ளூட் ஆவார்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ சாமி கதையாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஒரு நார்மல் வில்லேஜ் ஸ்டோரியாக இருக்கும்னு தான் நினச்சேன். பட் உள்ள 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 கிளைமேக்ஸை போகும்போது ஓ இது சாமி வேறு இன்டர்ஃபியர் ஆயிருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ எடுத்ததை விட இது நல்லாவே பண்ணியிருக்காங்க.
அண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே நல்லா வந்திருக்கு மூவி. ஸோ ரெண்டாவது வாரமும் பார்க்குறாங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க, ஹாப்பியாக இருக்கு.
நம்ம ஹீரோ சாருக்கு தான் ஃபஸ்ட்டு டெபியூ மூவி, டேரக்டருக்கும் டெபியூ மூவி. நீங்கள் நிறைய மூவி பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு அவங்களோட ஒர்க் பண்ணும்போது என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு?
ஆக்சுவலி ஆல்ரெடி டேரக்டர் நிறைய மூவி பண்ண மாதிரி தான் இதில் ஒர்க்கே பண்ணார். ஏன்னா ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். அவரோட ஒர்க் என்ன அதில் ரொம்பவே மும்முரமாக இருப்பார். அவர் ஒர்க்கு அவர் ஒர்க்கு ஒர்க்கு. அந்த ஹீரோ சார் சொல்லவே தேவையில்ல. அதுக்கு நாங்கெல்லாம் வரத்துக்கு ஒரு 1 வீக் 2 வீக் பிஃபோர்லேருந்து ரொம்ப நாள்ல இருந்து ஸ்கிரிப்ட் பேப்பர்லாம் ஆல்ரெடி ஃபுல்லாக டயலாக் ஃபுல்லாக படிக்கிறது அண்ட் ஆக்டிங் ப்ராக்டிஸு, அதுக்கப்புறம் இந்த அது என்னது திருவிழா அதெல்லாம் போயிட்டு டைரெக்டாக பார்த்து எப்படி பண்ணணும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்பாட்டில் வந்து பண்ணாங்க. ஸோ அவருக்கும் நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு பிஃபோர் இந்த மூவி எடுக்கும் போதே. ஆக்சுவலி இதை சொல்ல போகும்போது இந்த கான்செப்டுக்கு நான் தான் புதுசு.
இது ஒரு நீங்கள் வந்து சென்னை பேஸ் பண்ணியிருக்கீங்க. இது ஒரு கிராம சப்ஜெக்ட், அதுவும் ஒரு 24 டேஸில் ஷூட் எடுத்திருக்காங்க.
ஓகே.
ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருந்துச்சா இல்லை வந்து ஈஸியாக பண்ணிட்டீங்களா மேம்?
ஆக்சுவலி ஸ்ட்ரகிள்னு ஒன்றுமே இல்லை, ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஸ்ட்ரகிள்னு பார்த்தா லாங்குவேஜ் அண்ட் இங்கே இருக்க அனிமல்ஸ் கூட கொஞ்சம் பழகுறது ஸ்ட்ரகிளாக இருந்தது. Because ஏன்னா டப்புன்ட்டு முட்டை வந்துடுது, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இதுன்னு பண்ணுறது எங்களுக்கு இதெல்லாம் நார்மலாக இருந்தது. பட் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுதான் லாங்குவேஜ். அதே மாதிரி இங்கே பேசுகிறவங்களது வேறு லாங்குவேஜ் மாதிரி இருக்குது. அண்ட் நான் பேசுறது சென்னை லாங்குவேஜ் இல்லை, ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது மட்டும் தான், மற்றபடி இல்லை.
ஓகே மேம், உங்கள் ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க, அம்மா எல்லாருமே இருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ணியிருந்தாங்களா நீங்கள் ஃபஸ்ட்டு மூவிலேருந்து?
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் அவங்களோட சப்போர்ட் மூலியமாக தான் நெக்ஸ்ட் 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 மேலே போகிறோம். அவங்களோட சப்போர்ட் மட்டும் இல்லை, பட் ஆடியன்ஸோட சப்போர்ட்டும் ரொம்பவே நீடட் அடுத்தடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு. ஸோ ஆடியன்ஸ் கம்பல்சரி சப்போர்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எல்லாரும் வந்து பாருங்க தேட்டருக்கு வந்து மாடன் கொடை விழா ஃபிலிம்.
Thank you.
Love இருக்குது, ப்ளஸ் இது ஒரு கோயில் பேஸ் பண்ண சப்ஜெக்ட்டு. இதெல்லாம் வந்து எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவீங்க டெபியூ மூவி?
ஹேண்டிலு புதுசு, அதனால் புது படத்துக்கான ஒரு ஸ்ட்ரகிள் தான் இருந்துச்சு. அதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை. முதல் படத்தில் ஒரு தடுமாற்றம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும் தான் கொஞ்சம் இருந்துச்சு. அதை தாண்டி கிராமத்து கதை அந்த மாதிரிலாம் பெருசாக இல்லை. அதை பண்ணுறதுக்கான இது டேரக்டர் கொஞ்சம் எப்படி பண்ணணும் அந்த இதெல்லாம் சொல்லி தந்தாங்க. நம்மளுக்கு நான் திருநெல்வேலி கிடையாது. ஸோ அதனால் இந்த கிராமத்தில் எப்படி பண்ணணும் அந்த இதெல்லாம் சொல்லி தந்தாங்க. அது நம்ம பார்த்து பண்ணிட்டோம். அதான்.
ஸோ தொடர்ந்து ரெண்டாவது வாரம் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. மக்களோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பார்ட் 2 எடுக்கணும்னு நினைக்காங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன சார்?
இதுதான் நல்லா தான் இருக்கும். அது நீங்கள் டேரக்டர்கிட்ட தான் கேட்கணும்.
ஃபியூச்சரில் என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணலான்னு உங்களுக்கு ஐடியா இருக்கு?
எனக்குங்களா நிறையா இருக்குது. எனக்கு மெயினாக பிடிச்சது இந்த காமெடி, ஆக்ஷன் அந்த மாதிரி பிடிக்கும். பீரியாடிக்கல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி படம் பண்ணணும்னு ஆசை எனக்கு. இன்னொன்று நான் டேரக்டர் ஆகிறதுக்கு தான் வந்தேன். அதனால் டேரக்ஷனும் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது.
டைரக்ஷன். அப்போ அடுத்து உங்களை டேரக்டராக பார்க்க முடியுமா?
சீக்கிரம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் நானே.
டேரக்டர் கம் ஆக்டரா?
படத்துல.
இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஆ.
பிளான் ஃபிக்ஸ்டு பிளான் இல்லை.
ம்.
இந்த ஆசைகள்லாம் இருக்குது. இது எப்படி நடக்கும் என்ன ஏதுன்னு நம்மளும் வருங்காலத்தில் நானும் பார்க்கணும்.
Go with the flow.
ம்.
ஆமா. ஏன்னா இப்போலாம் வாரத்துக்கு வந்து ஒரு 7, 8 படம் இறங்குது. எனக்கு தெரிஞ்சு மாடர்ன் இறங்கும்போது 8 படம் இறங்கிருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்த வாரம் 3 படம், அடுத்த வாரம் அப்படி எல்லா படமும் வருது. ஆனால் எதுவுமே பெருசாக இருக்கல. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சிறு பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணுறேன்னு நினைக்கிறது வந்து ஒரு எட்டாத கனி. ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் மெயின்டைன் பண்ண ஒருத்தங்க தேட்டருக்கு கொண்டு வரதே மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அப்படி ஒரு படத்தை நீங்கள் கொண்டு வந்து ரெண்டாவது வாரம் ஒரு படம் ஓடுதுன்னா அதுதான் இன்னைக்கு சக்ஸஸ்.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ரெண்டாவது வாரம் ஒரு தேட்டரில் இவ்வளோ ஹவுஸ்ஃபுல் ஓடுது, எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். அதில் என்ன ஹைலைட்னு சொல்கிறேன்னா, இப்போ பெரிய ஹீரோங்கிறது வேற மேட்டர். ஒரு நியூ கம்மருக்கு இவ்வளோ ஒரு க்ரௌட் வருதுன்னா அது வந்து யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு தான் நடக்கும்.
ம்.
அது உங்களுக்கு நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு என்ன சொல்கிறது, உடனே உங்களுக்கு ஒரு பெரிய பேனர் தேனாண்டாள்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சிருக்கு.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க நிறையா. இதெல்லாம் உங்களுக்கு அடைஞ்சு நீங்கள் சக்ஸஸை கண்ணால் பார்க்குறீங்க. அதை நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பா நம்ம கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா தான் இருப்போம். அதுக்கு மெயின் முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டீம் தான். டீம் வந்து அவங்க டைரக்டர் அந்த கதையை ரெடி பண்ணது வந்து அதோட வசனகர்த்தா அண்ணன் நெய்வேலி பாரதிகுமார் அவரு டைரக்டரு, அப்புறம் நம்ம சினிமாட்டோகிராஃபர் சின்ராஜ், அப்புறம் மியூசிக் டைரக்டர் விபின், இவங்க எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த ஊர் பொதுமக்கள். ஏன்னா இந்த வள்ளியூரை சுற்றி தான் நாங்கள் எடுத்தோம் அந்த நாங்குநேரி சுற்று வட்டாரத்தில். அப்படிங்கும்போது அந்த ஊர் பொதுமக்கள் ரொம்பவே உதவிகரமாக இருந்தாங்க. இதெல்லாம் இருந்ததுனால தான் படத்தையும் நல்லா கொண்டு வர முடிஞ்சுது. படமும் நல்லா வந்ததை பார்த்துட்டு நம்ம தேனாண்டாள் முரளி சாரும் பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணி தந்தாங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த பலன்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் இப்போ கோயம்புத்தூர்னு சொல்கிறீங்க. ஐ மீன் கோயம்புத்தூர்னா அது ஒரு சிட்டி பேஸாக தான் இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ஒரு திருநெல்வேலிங்கிறது டோட்டலாக ஒரு கிராமம்.
ம்.
இந்த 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 லைஃபே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு புதுசாக தெரிஞ்சிருந்திருக்கும்.
ம்.
அதுக்கு அடாப்ட் பண்ணி நடிக்கிறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு திருநெல்வேலிக்காரன்னா இது வந்து இன்னும் ஈஸியாக புரியும்.
ம்.
டேரக்டர் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி அதுக்குள்ளே நீங்கள் உங்களை உள்வாங்கி அது நடிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சா? எப்போ நீங்கள் செட்டில் ஆனீங்க? இன்னொன்று நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா 24 நாளாக படம் முடிச்சிருக்கீங்கிறது.
ம்.
என்ன பிரச்சனைனா, இங்கே வந்து கோயில் குடங்கிற ஒரு பிரச்சனைங்கிறது நிறைய க்ரௌடை வச்சு பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறைய ஆளுங்க, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி போனால் ஒரு 2 கேரக்டர் 3 கேரக்டர் வச்சு பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் இவ்வளோ க்ரௌடு அவ்வளோ க்ரௌடெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த உலகத்துக்குள்ளே உங்களுக்கு வர்றதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு அஸ் ஏ ப்ரொடியூசராக ஆல்சோ? அது எப்படி உங்களுக்கு இவ்வளோத்தையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு?
இல்ல, அது நாங்க எல்லாருமே கிட்டத்தட்ட இது ஒரு டீம் ஒர்க்காவே இருந்துச்சு.
ஆ
எல்லாருமே வேலையை ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதனால ஒரு பெரிய ஒரு பாரமா இல்ல. அதான் சொன்னேன் இல்லைங்களா, எங்க டீம்ல எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சோம்னு.
ஆ ஆ
அதனால ஒரு பெரிய பாரமா இல்லாத மாதிரி எல்லாருமே கிட்டத்தட்ட அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்க்காம அடுத்த டிபார்ட்மெண்ட்டோட வேலை அந்த மாதிரிலாம் நிறைய பகிர்ந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் ஊர்க்காரங்களோட ஒத்துழைப்பு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு.
ஆ ஆ
அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் படம் முடிகிறது ரொம்பவே கஷ்டம்.
அது கண்டிப்பாக.
அதான் அதனால ரெண்டு விஷயம், எல்லாருமே வேலையை பகிர்ந்துக்கிட்டோம் ஒன்று, மற்ற டிபார்ட்மெண்ட் வேலையும் நம்ம செஞ்சோம்.
ம்.
இன்னொன்று அந்த ஊர்க்காரங்களோட ஒத்துழைப்பு எல்லாமே இருந்ததுனால நம்ம சீக்கிரமாக முடிச்சிட்டோம்.
ஏன்னா நல்ல படத்துக்கு எல்லாமே நல்லா தான் அமையும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது உங்கள் படத்துக்கு அமைஞ்சிருக்கு.
நன்றி.
கண்டிப்பா
அதான் அதுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
கோஆப்ரேஷனால தான் இப்படி ஒரு மூவி எடுத்து நாங்கள் ரிலீஸ் பண்ண முடிஞ்சது. So thank you sir, thank you producer sir and director sir.
ம்.
And அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் என்னோட போர்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ம். ஆ.
அண்ட் அதை நான் ரசித்து பண்ணேன். ஒரு ஆர்டிஸ்ட்டாக நான் அதை ரொம்ப ரசித்து அந்த கேரக்டர் ரொம்ப உள்வாங்கி பண்ணேன்.
ஆ.
Because ஏன்னா அவரோட ரைட்டிங்கில் அந்த ஒரு ஸ்கிரிப்டில் நான் வந்து ஒரு பியோர் வில்லேஜ் கேர்ளை பார்த்தேன் நான்.
ஆ.
ஸோ அதை நான் அவர்கிட்ட அப்படியே அவர் என்ன என்ன வேணும், எந்த மீட்டரில் வேணும்னு கேட்குறாரோ அந்த மீட்டரில் அவருக்கு கொடுத்துருக்கேன்.
ம்.
நம்புறேன் கண்டிப்பாக அவருக்கு பிடிச்சிருக்குன்ட்டு. ஸோ ஆடியன்ஸ்க்கும் பிடிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன்.
ம்.
ஹாப்பியாகவும் இருக்குது. அட் the same time நான் இந்த ஃபிலிம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கும் விஷஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது வாரம் வரைக்கும் போகிறதே எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு பரவாயில்ல, நம்மளோட ஃபிலிம் இன்னும் நம்ம ஆடியன்ஸுக்கு மத்தியில் எவ்வளோ ரீச்சாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, no words.
சரி, ஓகே. 2 பேருக்கும் உங்க வாழ்க்கையில இன்னும் அடுத்த ஸ்டெப் போறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.